இன்றைய புனித டிசம்பர் 5 புனித அருளாளர் நிக்கோலஸ் ஸ்டெனோ, நீல்ஸ் ஸ்டென்சன், மருத்துவர், ஆயர். பிறப்பு ஜனவரி 11, 1638, ஹோஃபன்ஹாகன், டென்மார்க். இறப்பு நவம்பர் 25, 1686, ஸ்வெரின், மெக்லன்புர்க். முத்திப்பேறு பட்டம் அக்டோபர் 23, 1988, திருத்தந்தை இரண்டாம் ஜான் பவுல். திருத்தந்தை நினைவு திருநாள் டிசம்பர் 5. லூத்தரன் குடும்பத்தில் பிறந்த அருளாளர் நீல்ஸ் ஸ்டென்சன் 1667ஆம் ஆண்டு கத்தோலிக்க கிறிஸ்துவ விசுவாசத்தை ஏற்று கத்தோலிக்க கிறிஸ்துவ மறையை தழுவினார். புளோரன்ஸ் நகரில் மருத்துவம் பயின்றார். 1675ஆம் ஆண்டு புளோரன்ஸில் குருப்பட்டம் பெற்றார். அதன் பிறகு பல ஆண்டுகள் ஆன்மீக குருவாக பணியாற்றினார். 1677ஆம் ஆண்டு ஆயராக திருநிலைப்படுத்தப்பட்டார். 1680ஆம் ஆண்டு முன்ஸ்டர் மறைமாவட்டத்திற்கு பேராயராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவர் பல கத்தோலிக்க ஆலயங்களை கட்டினார். இவர் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள ஆலயங்கள் பலவற்றிற்கு சென்று மறைப்பணியாற்றி பல ஆன்மாக்களை இறைவன் பால் ஈர்த்துள்ளார். ஜெபம். மருத்துவர் நோய் அற்றவருக்கல்ல, மாறாக நோயுற்றவருக்கே என்று மொழிந்த எம் இறைவா, மருத்துவ பணியாற்றும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். அவர்களின் வழியாக நீர்தாமே நோயாளிகளை அற்புதமாக குணமாக்கியருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.